Welcome to friends, People's Dream Property உங்களை அன்புடன் அழைக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எந்த ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, வத்தலக்குண்டு டு தேனி பைபாஸ்லேருந்து 8 கிலோமீட்டர் கட் ரோட்டில், கட் ரோடுனா செம்மண் ரோட்டில், தார் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி. ஓகேங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு எதுவும் இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சூட்டபிள் ஆகலை, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சூட்டபிள் ஆகும்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டு பைபாஸ்லேருந்து கிட்டத்தட்ட வத்தலக்குண்டு பைபாஸ் தேனியிலேருந்து வத்தலக்குண்டு தேனி பைபாஸ் 8 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டைப் வந்து இப்போ எல் ஷேப்புங்க. எல் ஷேப்புன்னு சொல்லலாம், இல்லை ட்ரையாங்கிள் ஷேப்புன்னு சொல்லலாம். 3 பக்கம் பாதை, இங்கிட்டும் பாதை, இங்கிட்டும் பாதை, இங்கிட்டும் தார் ரோடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 4.5 ஏக்கருங்க. மொத்தம் 4.5 ஏக்கரு. ஒரு ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் ப்ராப்பர்ட்டி. சரிங்களா? செம்மண் ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து போர் இல்லைங்க, சர்வீஸ் இல்லை, கிணறு இல்லை, மூணுமே இல்லை. போரும் இல்லை, சர்வீஸும் இல்லை, கிணறும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து ஒரு மானாவாரி பூமி தான் உங்களுக்கு. இல்லை நம்ம வாங்குறவங்க நீங்கள் ஏதாவது ரெடி பண்ணால் ரெடி பண்ணிக்கலாம். போர் போட்டு ரெடி பண்ணிக்கலாம், கிணறு கூட ரெடி பண்ணி போட்டு நீங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு பூ, கொடி தக்காளி, மக்காச்சோளம், மல்லிகைப்பூ, கடலை, இந்த 5 வகையான விவசாயத்துக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது 5 வகையான விவசாயம் இதில் பண்ணியிருக்காங்க. அதில் கொடிப்பூ, சென்ட்டுப்பூ, மக்காச்சோளம், மல்லிகைப்பூ, கடலை, இந்த 5 வகையான விவசாயம் வந்து அதில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இப்போயுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ள ஒருத்தர் குத்தகைக்கு எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. சரிங்களா? அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் ரோட்டில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல தார் ரோட்டில் செம்மண் பூமி அது. நல்ல நல்ல லொக்கேஷன் இது. அருமையான லொக்கேஷனு. யாருக்குமே இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்றும் இல்லை, அப்படியே வாங்கி சுத்தம் பண்ணி நல்லா ஃபென்சிங் பண்ணி விட்டிங்கன்னா அது வாடகை. நீங்கள் ஃபென்சிங் பண்ணாவே என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து ரேட்டு கூடிரும். கண்ண அந்த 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 பெண்டு ரோட்டில், அந்த ட்ரையாங்கிள் ரோட்டில் இருக்கிறதுனால எல்லா பேர்த்துடைய பார்வை இங்கே தான் இருக்கும். ஆனால் டக்குனுமே வந்து நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிரும் ப்ராப்பர்ட்டி. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. இல்லை நான் வாங்கி விவசாயம் பண்ணுறீங்கன்னா இது பண்ணலாம். சென்ட்டு பூ, கொடி தக்காளி, மக்காச்சோளம், மல்லிகைப்பூ, கடலை, இது எல்லாமே பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஏற்ற விவசாய பூமிங்க. இது அருமையான பூமி. சரிங்களா? அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா 600 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. டோட்டலாக 600 அடி ஃப்ரண்டேஜில் வருது. வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்குது லேண்டில். பட் இதில் எதுவும் போர் கிணறு எதுவுமே இல்லை. பக்கத்து தோட்டத்தில் குத்தகைக்கு எடுத்தவர் இதில் வந்து தண்ணி பாய்ச்சி விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து கொடி தக்காளி போட்டிருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குறது கொடி தக்காளி. அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு பூ போட்டிருக்காரு. குத்தகைக்கு எடுத்து பண்ணியிருக்காங்க. நம்ம அட்வான்ஸ் போட்டோம்னா அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்து அவங்க வெளியேற்றிடுவாங்க. அவங்க குத்தகைக்கு பொறுத்து எடுத்து இடத்த விட்டு வெக்கேட் பண்ண சொல்லிடுவாங்க. அதனால் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது யாரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா சீக்கிரம் வந்துடுங்க. ஏன்னா இப்போது நான் வந்து இப்போது இது வந்து ரொம்ப கம்மியாக ரேட்டுக்கு 17 லட்சம் தான் சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசினா இன்னும் ரேட்டை குறைச்சி பேசலாம். அப்புறம் நான் எவ்வளோ வீடியோ போட்டுருக்கேன், எவ்வளோ ப்ராப்பர்ட்டி பார்க்குறேன், அப்புறம் 30 லட்சம், 20 லட்சம், 20 லட்சம் இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. லோ பட்ஜெட்டில் எங்கேயுமே இல்லை. அதனால் உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க, விசிட் பண்ணி ப்ராப்பர்ட்டியை காமிக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். ஓனர் டேரெக்டாக தெரியுதுனாலும் உட்காந்து வேலை பேசி ரேட்டை பேசி நம்ம வந்து முடிச்சுக்கலாங்க. இதனுடைய இது இதாங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு விவசாயம் பண்ணுறதுக்குமே நல்லதாங்க. இதில் பாருங்கள், சென்ட்டு பூ போட்டிருக்காங்களா? ஒரு 50 சென்டில் 50 சென்ட் ஒரு ஏக்கரில் போட்டிருக்காங்க குத்தகைக்கு எடுத்தவர். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நல்லா செம்மணுங்க, செம்மண். இந்த மாதிரி செம்மண் பூமியில் வந்து விவசாயம் பண்ணுறது நல்லா அருமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியா தான் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு நல்லா ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். கால் பண்ணுங்கள், நான் விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பேசணும்னா உட்காந்து பேசிக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த வந்து லோ பட்ஜெட்டு, 600 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், 4.5 ஏக்கர், ஏக்கர் 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேராக உட்காந்து நம்ம வந்து பேசிக்கலாங்க. தேவைப்படுற என் நம்பருக்கு கால் பண்ணி விசிட் பண்ணிவிட்டு நேராக உட்காந்து பேசிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்ட ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, thank you.